கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, இந்த நாள் சிந்தனைக்கு தலைப்பு அகங்காரிகள். என்ன பிரதர் அகங்காரிகள்னு சொல்லிட்டீங்க? இது நம்முடைய சுபாவத்தில் காணப்படுகிறதான ஒரு காரியம். என்ன சொல்லுகிறது வேதம்? சங்கீதம் 40 வசனம் 4, அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அறிந்து இரக்கப்பட்டு சில ஆசீர்வாதங்களை தரும்போது நமக்கு அகங்காரம் அதிகமாக காணப்படுகிறதா? இல்லை மனிதர்களை குறைத்து பேசுகிறோமா? என்ன சொல்லுகிறது வேதம்? அகங்காரிகளும் பொய் பேசுகிறவர்களும் சேம் கேட்டகரி என்று பார்க்கிறோம். அப்படி அல்லாமல் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என் மீது நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பொருள் மேல நம்பிக்கையாயிருக்கிறோமா? நம்முடைய ஆசீர்வாதம் என்னும் ஊற்றை சார்ந்து நம்பிக்கை கொள்ளுகிறோமா? இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லுவார். அகங்காரத்தை விட்டு விடுவோமா? அவருடைய பாக்கியங்களை சுதந்தரிப்போமா? கர்த்தர் தாமே உங்களை இந்த வேத வசனத்தின்படி வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.